யாழ்ப்பாணத்து மக்களை தேடி நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ஏன்னா வந்து தனித்தனியாக ஒரு ஒரு இடமா போய் போய் உடுப்பெடுக்கிறத விட ஒரே இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போகிறது ஈஸின்றீங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
நோ லிமிட் ஓனரே ஏண்டா இவ்வளவு நாளும் யாழ்ப்பாணத்தில் இந்த கடையை திறக்கல என்ற அளவுக்கு
என்ன எடுக்கிறீங்க?
ஒன்றுமே எடுக்கல, சும்மா விடுப்பு பார்க்க வந்தேன்.
பாருங்க, இப்படி என்ற நீங்கள் என்ன மாதிரி மாடல் ஷர்ட்ஸ் இருக்குதை வந்து நாங்கள் எழுநூற்றி தொண்ணூறுரூவாவிலிருந்து.
வணக்கம் உறவுகளே, மிக பிரம்மாண்டமான அந்த கட்டிட தொகுதி நோ லிமிட்டால இன்று வந்து திறக்கப்பட்டுள்ளது. எல்லோருக்கும் இன்றும் நாளையும் இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். நோ லிமிட் ஓனரே ஏண்டா இவ்வளவு நாளும் யாழ்ப்பாணத்தில் இந்த கடையை திறக்கல என்ற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான சம்பவங்களை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். மிக குறைந்த அளவிலான விலையிலிருந்து மிக அதிக அளவிலான விலை வரை சகல விதமான உடைகளையும் வந்து இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி மூன்று ஃப்ளோர் இருக்கு. அதில் வந்து கீழே க்ரோசரி ஐட்டம், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பெண்களுக்கான உடைகள், செகண்ட் ஃப்ளோரில் வந்து சிறு பிள்ளைகளுக்கான உடைகள், தேர்ட் ஃப்ளோரில் வந்து நாங்கள் எங்களுடைய ஆண்களுக்கான உடைகள், அப்படி சகல விதமான உடைகளும் இங்கே வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். முழுமையாக இந்த காணொலியை பாருங்க, உங்களுக்கு முழுக்க முழுக்க பிரயோசனமாக இருக்கும்.
வணக்கம் உறவுகளே, இன்னும் சற்று நேரத்தில் நோலிமிட் காட்சி அறையானது திறக்கப்பட இருக்கின்றது.
Check.
அதற்கான ஆயத்த ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
Check. Check.
நோலிமிட்டில் வேலை செய்பவர்கள் வந்து அந்த நிகழ்வை தொடக்குவதற்காக வெளியால் நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லோரும் அவர்களுக்கு உரிய அந்த ஆடையோடு வருகின்ற அந்த காட்சி.
வணக்கம் யாழ் மக்களே. ஸோ இந்த சூப்பரான ஒரு காலை பொழுதுல உங்களெல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நாலு மாதத்தான கடின உழைப்புக்கு அப்புறம் அதோட பிரதிபலிப்பு தான் இப்போ நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. யாழ் நகர்ல பருத்தித்துறை ரோட்ல இங்க சூப்பரா பிரம்மாண்டமா நோ லிமிட்டோட ஒரு லைஃப் ஸ்டைல் ஷோரூம் வரும்போது ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் தான் இப்போ இங்க போயிட்டு இருக்கு.
இந்த ஒரு அடித்தளம் சிறந்ததாக எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையிலேயே எட்டாவது காட்சியறையானது இன்றைய தினம் மிக பிரம்மாண்டமான முறையிலே யாழ் மண்ணில் தடம் பதிக்க இருக்கிறது. எனவே இன்றைய தினம் இந்த திறப்பு விழாவை முன்னிட்டு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நாங்கள் இன்முகத்தோடு நோலிமிட் குழுவினர் சார்பாக பூக்காட்சிகளோடு இன்றைய தினம் உங்களுக்காக காட்சியறை காட்சிப்படுத்த இருக்கிறார்கள் இல்லையா யசு?
கண்டிப்பா எட்டு மணி நியூஸ் வாசிச்ச மாதிரி ரொம்ப அழகா பேசுனீங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து நம்மளோட முக்கியமான கெஸ்ட் எல்லாம் இங்க வந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்க ஸ்ட்ரைட்டா ஓப்பனிங்க்கு நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணிடலாம்.
அந்த வகையிலே இன்றைய தினம் நான்கு மாத கடின உழைப்பின் நிமித்தமாக இந்த பிரம்மாண்ட நீங்கள் எல்லோரும் யாழ்ப்பாண மக்கள் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் எப்போது இந்த நோலிமிட்
இந்த மாதிரி அவங்களோட அழகு இன்னும் மெருகூட்டுற மாதிரி, மெருகேற்றுற மாதிரி, இங்க வந்து அவங்கள அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி பசங்களுக்காக சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
அதுவும் ஆரியமுள்ள சந்தையிலேயே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். யசோ.
Okay, super. So நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஹைப் அப்படியே உங்களுக்காக மெயின்டைன் பண்ண போறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து the grand opening is waiting for you ladies and gentlemen.
இன்னும் சற்று நேரத்தில் திறக்கப்பட இருப்பதனால் எல்லா மக்களும் வேலையில் ஈடுபடுபவர்கள் எல்லோருமே நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லோரும் தயார் நிலையில் நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். பாரம்பரிய இசையான பறை முழங்க இன்னும் சற்று நேரத்தில் அந்த பிரம்மாண்டமான அந்த திறப்பு விழா நடைபெற இருக்கின்றது.
முன்முகப்பில் மிக அழகான முறையில் welcome நெல்வரவென்று கோலம் வந்து போடப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளங்களுடன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். புகையிரதம், யாழ்ப்பாண பப்ளிக் லைப்ரரி, மந்திரிமனை என எல்லா வகையான அடையாளங்களும் இதில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. பறை முழங்க ஆரம்பமாக இருக்கின்றது.
நோலிமிட் குழுமத்தின் தலைவர் வருகின்ற காட்சி. அவர் வந்து அந்த திறப்பு விழாவை சிறப்பாக செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்.
நிர்வாகத்தினுடைய தலைவர்கள் இருந்து இந்த நோய் வருகை தந்திருக்கின்றார். இந்த நிறுவனத்தினுடைய தலைவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம்.
Over by
நிர்வாக இயக்குநர் அவர்கள் இந்த நோய் அரங்கத்தை பார்க்கின்றார். அனைத்து இயக்குநர்களும் இந்த அரசாங்கம் அதாவது இந்த துணையை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரமாக எல்லோரும் பார்க்கின்றார்கள். உங்களுடைய உற்சாக வரவேற்பு இந்த
எல்லோரும் எதிர்பார்த்த அந்த தருணம்.
Seven, six, five, four, three, two, one. Ladies and gentlemen,
பாரம்பரிய முறையிலே அமைக்கப்பட்டுள்ள அந்த பதாகையுடன் மிக பிரம்மாண்டமாக திறக்கப்படுகிறது நோலிமிட் காட்சி.
ஆகிய அனைவரும் இன்றைய தினம் இந்த காட்சி அறைக்குள்ளே மிகவும் சந்தோஷமான முறையிலே அடியெடுத்து வைக்கின்றார்கள்.
நோலிமிட்டுடைய தலைவர் வருகின்ற அந்த காட்சி
எனவே மக்களினுடைய உயர்ந்த கரகோஷங்களின் மத்தியிலே, மக்களினுடைய வரவேற்புக்கு மத்தியிலே அனைத்து ஊடகங்களும் இணைந்துள்ள காட்சியறை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது வைபவ ரீதியாக.
மிக பிரம்மாண்டமான அந்த நோலிமிட் ஸ்டோர் ரூம் நாங்கள் பார்க்கின்றோம்.
அந்த வகையில் இன்றைய தினம் வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நீங்கள் காட்சியறையை பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாது இருபது வீத விலை கழிவுகளை நோலிமிட் குழுமத்தினர் உங்களுக்காக வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே
மக்கள் எல்லோரும் கடைகள் வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். அதே போல் இந்த மிக பிரம்மாண்டமான ஸ்டோர் ரூம் எல்லோரும் இன்றிலிருந்து பார்வையிட முடியும். பார்க்கவே தெரியுது. இந்த முதலாவது ஃப்ளோரில் வந்து க்ரோசரி ஐட்டம்ஸ் மற்றும் பர்ஸ் அது சம்மந்தமான ஐட்டங்கள் எல்லாம் இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. செருப்பு அப்படி எல்லா ஐட்டங்களும் வந்து இதில் நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து நோ லிமிட் ஸ்டோர் ரூமில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குன்ற வந்து நாங்கள் பார்வையிடலாம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து க்ரோசரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்குது, பார்த்துக்கொள்ள முடியும். இந்த கேர்ள்ஸுக்கு ஏற்ற சகல காப்பு, தோடு, டிசைன் டிசைனாக இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி கிளிப் ஐட்டம்ஸ் இதில் இருக்கிறத வந்து பார்த்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி இப்போதைய ட்ரெண்டிங்கு ஏற்ற மாதிரியான தோடுகள்,
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்தது. யாழ்ப்பாணத்து மக்களை தேடி நாங்கள் இங்கே வந்திருக்கோம். So we want to give them good price, good fashion, make upgrade this. நல் அதாவது நல்ல முறையில் யாழ்ப்பாணத்தில் நிறைய நல்ல வளர்ச்சிகள் நடக்குது. நாங்களும் ஃபேஷன் வந்து இதை கலந்து மக்களுடைய ஸ்டாண்டர்ட் கூடணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கு நல்ல நல்ல ஒரு சந்தர்ப்பம். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு இங்கே வாரது.
அதே போல் இந்த நிறைய பேக் ஐட்டம்ஸ் இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்குறோம்.
சகல விதமான அந்த பேக் ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ள முடியும். விதம் விதமாக ஒவ்வொரு ட்ரெண்டிங்குக்கு ஏற்ற மாதிரி எல்லா வெரைட்டிலையும் இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதே போல் கூட வந்து கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான பர்ஸ் ஐட்டம்ஸும் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே போல் விதம் விதமான கோப்பைகள், கப் ஐட்டம்ஸ், மார்பிள் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அப்படியே நாங்கள் போனோம்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரியான பொருட்கள் விற்கிற இடமா வந்து காணப்படுகிறது. மக்கள் இப்பொழுதே வேற ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் நேரம் செல்ல செல்ல அந்த மக்கள் தொகை எவ்வாறு அதிகமாக இருக்கும் என்பதனை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். வசதிகளும் வந்து செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. லிஃப்டில் வந்து நாங்கள் போகலாம். அதுலேயும் யாழ் மண்ணே வணக்கம் என்று போட்டிருக்கிறாங்க. வணக்கம் யசோ ப்ரோ, யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறீங்க.
இது யாழ்ப்பாணத்துக்கு நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாவது தடவை வந்திருக்கேன்.
ஆமாட்ட சரி, உங்களோட கதைக்கு வெளியே இல்லாது. அப்போ இன்றைக்கு நோலிமிட்டி வந்திருக்கீங்க. நீங்கள் நீங்கள் நிகழ்ச்சியை வந்து
சரி, நீங்கள் என்ன, நீங்கள் நோ லிமிட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் ஃபீல் பண்ணுறது, இப்போ கொழும்பு போனால் அங்கே எடுக்கிற நோலிமிட்லாம் கூட விடுபடுப்போம்.
ஆமாம்,
இங்கே வந்தது நிறைய பேருக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். அதை நாங்கள் நம்புகிறோம். நிறைய பேருக்கும் அது பிடிச்சிருக்கு.
ஏன்னா வந்து தனித்தனியாக ஒரு ஒரு இடமா போய் போய் உடுப்பெடுக்கிறத விட ஒரே இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போகிறது ஈஸின்றீங்க.
யா, உண்மைதான்.
தலைவர் நிறையா பட்டிருக்கார் போல் வீட்டில்.
இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து என்ன மாதிரியான அந்த ட்ரெண்டிங்கான ஐட்டம்ஸ் இருக்குன்ற வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே லிஃப்ட் வசதியும் இருக்குது, நாங்கள் லிஃப்ட்லேயும் போகலாம். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எப்படி இருக்குன்ற வந்து நாங்கள் இனி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஆடைகள் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய இருக்குது. ஒவ்வொரு ட்ரெண்டிங்குக்கு ஏற்ற மாதிரி சகல உடைகளும் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். என்ன மாதிரி விலைகள் இருக்குது, ஒவ்வொரு விலைகளில் இங்கே உடுப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா, அதே மாதிரி இது மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா அந்த மாதிரியும் போட்டிருக்கிறாங்க.
அதே மாதிரி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா அந்த மாதிரி ப்ரைஸுக்கு வந்து நிறைய டிஷர்ட்ஸ் இதில் இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கிற மாதிரியான டிஷர்ட், ஜீன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா இருந்து இங்கே வாங்கலாம். இது டிஷர்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த ப்ரைஸஸுக்கு இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி ஜீன்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கேர்ள்ஸுக்கு இருக்கிற சகல ஐட்டம்ஸும் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அந்த இடத்துல நிற்கிறோம். எல்லா விலைகளிலும் இருக்குது. விலை குறைந்த விலையிலிருந்து அதிகமான விலை வரை எல்லா தரப்பட்ட விலைகளிலும் வந்து இங்கே நாங்கள் வந்து உடைகளை வந்து வாங்க முடியும். அந்த வகையில் இருக்கிற எல்லா உடைகளுக்கும் முழுக்க முழுக்க இருபது வீத டிஸ்கவுண்ட் இன்றும் நாளையும் என்பதும் வந்து ஒரு முக்கியமான விடயம். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. அப்படியே பொதுவாக என்ன மாதிரி உடைகள் இருக்குன்ற வந்து பார்க்கலாம். எல்லாமே இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ட்ரெண்டிங்கான உடைகள் தான் இங்கே இருக்குது, நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி கேர்ள்ஸுண்ட ஃப்ராக் ஐட்டம்ஸும் இருக்குது. ஒரு விலைகளுக்கும் ஒரு விலைகளுக்கு ஏற்ற குவாலிட்டிலையும் நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போடக்கூடிய மாதிரியான உடைகள் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அப்படியே சாரி ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. சல்வார் மெட்டீரியல் அப்படியே அள்ள அள்ள அள்ளக்கூடிய அளவுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. முதல் நாளே அதிகளவிலான மக்கள் வந்திருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
இதில் இருக்கிற ஐட்டம் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. அது இருபது பெர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடு வந்து நாங்கள் வாங்க முடியும். நாங்கள் பெண்களுக்குரிய ஆடை பகுதி பரவலாக வந்து பார்த்திருக்கின்றோம். இனி நாங்கள் செகண்ட் ஃப்ளோர் போய் என்ன மாதிரியான ஆடைகள் இருக்கின்றன என்பதனை வந்து நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து சிறு பிள்ளைகள் கிட்ஸுக்கான ஐட்டம்ஸ் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இதில் வந்து கிட்ஸுக்கான அந்த ஐட்டம்ஸ், சின்ன பொம்மைகள், விளையாட்டு உபகரணங்கள் என சகல விதமான இப்போத்தையான ட்ரெண்டிங்குக்கு சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரியான ஐட்டம்ஸ் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். சின்ன சின்ன பொம்மைகளும் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. லவர்ஸ் டைம் வந்து எனக்கு கொஞ்ச நாளில் வந்துடும். அதுக்கெல்லாம் இந்த பொம்மைகள் உதவும். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு கிஃப்ட் கொடுக்கக்கூடிய மாதிரியான பொம்மைகள் எல்லாமே இங்கே இருக்கிறத வந்து பார்க்கலாம். அப்படியே சின்ன பிள்ளைகளுக்கான அந்த உடைகள் எல்லாமே இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்க முடியும். சாதாரணமாக சொல்லப்போனால் எழுநூற்றி தொண்ணூறுரூவாவிலிருந்து இங்கே வந்து நாங்கள் வாங்க முடியும். டிஷர்ட் எல்லாமே வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இதில் இருக்கிற டிஷர்ட் எல்லாம். அதே போல் இதில் இருக்கிறது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இதில் இருக்கிற டி டிஷர்ட் ஐட்டம் எல்லாமே வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இங்கே இருக்கிற ஷோர்ட்ஸ் ஐட்டம் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. எல்லாமே வந்து அதில் பார்க்கலாம், வாங்கலாம். இந்த ரெண்டு நாளும் இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட விதம் விதமாக உடைகள் இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். இது என் trending கேட்ட மாதிரி அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். Good morning. அதே மாதிரி இதுலேயும் வந்து நிறைய டிஷர்ட் ஐட்டம்ஸை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் ஹை ரேஞ்சாகவும் ப்ரைஸஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி விலைகளில் வேணுமோ அந்த மாதிரி வாங்கலாம். அதுக்காக நீங்கள் இங்கே விலை கூட குறைவேண்டெல்லாம் யோசிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்ட்டிஸுக்கு போடக்கூடிய மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கான அந்த உடைகள் இங்கே நிறையவே இருக்குது பாருங்கள். விதம் விதமாக இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது.
அதே மாதிரி இதில் இருக்கிற உடைகள் எல்லாமே பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா என்று போட்டிருக்காங்க. இதுவுமே வந்து இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட பாருங்கள் எவ்வளோ முடியுமெண்டு. இது ஒரு லாபம். டியூஷன் அப்படி வீடுகள் எல்லாத்துக்குமே வந்து சின்ன பிள்ளைகளை போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்கால பாட்டிக்கு தேவையான அனைத்து உடைகளும் மிக அழகாக இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அப்படியே நாங்கள் இங்காலையும் வந்து பார்க்கலாம். ஒரு டிசைனில் விதம் விதமாக இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. பொதுவாக நாங்கள் இந்த இடத்த வந்து பார்க்கலாம். மிக அழகாகவும் செஞ்சுருக்கிறாங்க. எல்லா ப்ரைஸஸ்லேயும் நாங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இது வந்து சின்ன பேபிஸுக்கு நானூற்றி தொண்ணூறாக இங்கே உடுப்பு இருக்குது. அப்படியே பெண்களுக்கான ஏனைய ஆடைகளும் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். நைட் உடுப்புகள் சம்பந்தமான உடுப்புகள், உள்ளாடைகளும் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. புதிய கடை ஓப்பனிங் நண்பன் வந்து போகிறார். என்ன வாங்கியாச்சா எல்லாம்? இனி நாங்கள் போய் என்ன மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்குன்ற வந்து பார்க்கலாம். இங்கால இப்போ நாங்கள் தேர்ட் ஃப்ளோருக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க ஆண்களுக்கான உடைகள் இருக்கின்ற அந்த பகுதிக்கு நாங்கள் போகின்றோம். வேறு லெவலில் இருக்குது பாய்ஸின் கலெக்ஷன். இப்போ தான் trending ஏற்ற மாதிரி சகல உடைகளையும் வந்து நாங்கள் பார்க்க முடியும். இதில் இருக்கிற டிஷர்ட் எல்லாம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, அதே மாதிரி ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி ப்ரைஸஸுக்கும் இருக்குது. அதே மாதிரி எங்களுடைய ப்ரைஸஸ் பட்ஜெட்டுக்கு வாங்கணுமெண்டா தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அந்த ப்ரைஸ்லேயும் வந்து இங்கே வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்படியே இப்போத்தைய trending கு தேவையான T-shirt items, cap items, jeans items எல்லாமே வந்து இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். நல்ல ஹை ப்ரைஸுக்கும் இருக்குது. அதே மாதிரி லோவஸ்ட்டாக எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான சகல விலைகளையும் வந்து இங்கே உடைகளை வந்து நாங்கள் வாங்க முடியும். இந்த டிஷர்ட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ trending காக இருக்குது, நல்லா இருக்குண்டு. அப்படியே நாங்கள் இங்கே வரலாம்.
என்னென்ன ப்ரைஸஸ் இருக்குன்றத வந்து நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம். இதில் இருக்கிற உடைகள் எல்லாம் வந்து மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா, அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்குது. அதே மாதிரி இப்போ trending ஏற்ற மாதிரியான shorts item, jeans items, denims, அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி போடக்கூடிய மாதிரியான செருப்பு ஐட்டம்ஸ், ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இப்போ trending போகக்கூடிய மாதிரியான ஸ்லிப்பர்ஸ். அதே மாதிரி இந்த பிராண்டை பாருங்கள், இப்போ பாய்ஸுக்கு trending காக போகிற அந்த பிராண்ட் தான் இது. என்ன ப்ரைஸ்ன்னு பார்ப்போம். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவான்னு போட்டுக்கிறாங்க. ஆனால் அதுக்கேற்ற குவாலிட்டி இங்கே நாங்கள் பார்க்க முடியும். இதில் பாருங்கள், இப்படி trending ஏற்ற மாதிரி மாடல் ஷர்ட்ஸ் இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்கிறத வந்து பார்க்கலாம். அப்படியே நாங்கள் பார்க்கலாம். அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். எல்லா விதமான உடைகளும் இங்கே வந்து இருக்குது. பாய்ஸுக்கு அவளுக்கு செட் ஆகும். இதில் இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குன்ற அந்த முக்கிய விஷயம். இதில் இருக்கிற ஆடைகள் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ப்ரைஸ் போட்டிருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா இதில் இருக்கிற ஐட்டம்ஸ், ஷோர்ட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அந்த ப்ரைஸுக்கு வந்து நாங்கள் வாங்க முடியும். அப்படி நாங்கள் போய் பார்க்கலாம். இங்கே செரம் பாய்ஸுக்கு ஏற்ற அந்த உடுப்புகள், அதே மாதிரி எங்களோட கல்ச்சருக்கு ஏற்ற வேட்டி போன்றவையும் வந்து இங்கே காணப்படுகிறது. அப்படி இங்கே official shirts, casual wear items இருக்கிறத வந்து பார்க்கலாம். இது இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாக்கு ஜீன்ஸ் ஐட்டம்ஸ் அப்படியே தைச்சி கொடுக்குறாங்க. நாங்கள் வாங்கி வெளியால் தைக்கவும் அதே ப்ரைஸ் தான் கிட்டத்தட்ட முடியும். இது கொஞ்சம் தையல் அடியெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது.
இதில் இருக்கிற எல்லாமே வந்து நாங்கள் ஆஃபிஷியலாக போடக்கூடிய மாதிரியான ஆடைகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சைஸ் ஆடைகளையும் வந்து இங்கே வாங்கலாம். அந்த ஷர்ட் ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. அப்படியே கடல் போல் இருக்குது இந்த இடம். நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச வகையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி பாய்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய பர்ஸ் ஐட்டம்ஸும் வந்து இங்கே இருக்குது. நிரோஷ் ப்ரோ அதை முதல் நாளே பார்த்து வணக்கம் நண்பா, என்ன மாதிரி நீங்கள் முதல் நாளே வந்துக்கிறீங்க, பிடிச்சிருக்கா, எதிர்பார்த்த மாதிரி இருக்கா, இல்லாட்டி இதை விட பெஸ்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்த்துறீங்களா?
வாங்குறேன். வணக்கம். எதிர்பார்த்த மாதிரி இருக்கு.
அப்போ என்ன எடுக்கிறீங்க இன்றைக்கு?
என்ன ஒன்றுமே எடுக்கல, சும்மா விடுப்பு பார்க்க வந்தேன்.
ஓகே, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். அப்படியே எல்லோரும் வந்து இன்றைக்கு நிச்சயமாக யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் இங்கே வருவாங்க. என்ற அவரது கலெக்ஷன் இருக்குது, வந்து பார்த்து நீங்கள் அள்ளி கொண்டு போகலாம் இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட. அதே மாதிரி இங்கே ஒஃபிஷியல் ஷூ ஐட்டம்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோருமே வந்து அந்த உடைகளை வாங்கி கொண்டு போகிற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். இதில் நான் காட்டியிருக்கிறது முக்கியமான பகுதிகள் எல்லாவற்றையும் காட்டியிருக்கின்றேன்.
அதே மாதிரி முன்னுக்கு வந்து ஒரு காஃபி ஷாப் மாதிரி போட்டிருக்கிறாங்க. இல்லை வித்தியாசமான பல ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. உண்மைக்கே வந்து இது ஒரு நல்ல விஷயம்.
சரி உறவுகளை, இன்றைய திறப்பு விழாவில் நடைபெற்ற முக்கிய விடயங்கள் அனைத்தையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்த்திருக்கின்றோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த காணொலியிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.